Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலாக்ஷேத்ரா அறக்கட்டளையில் வேலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னா, Bharatanatyam, vocal Carnatic music, veena Carnatic music, mridangam Carnatic music, violin Carnatic music teachers posting call for பண்ணியிருக்காங்க. என்னென்ன லாங்குவேஜ் டீச்சர்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா, தமிழ், இங்கிலீஷ், தெலுங்கு மற்றும் சான்ஸ்கிரிட் போ சான்ஸ்கிரிட் போஸ்டிங்க்கு டீச்சர் போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்கு சென்னை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு அறுபது வயசுக்கு கீழே இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பரதநாட்டியம், இதுக்கு post diploma in Bharatanatyam from Kalakshetra ஃபவுண்டேஷனில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Experience minimum five years teaching experience with regular art practice பண்ணுறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சேலரி ஸ்டார்டிங் சேலரி இருபதாயிரத்துலேருந்து முப்பத்தி ஆறாயிரம் வரலும் தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Second Carnatic music vocal, veena, violin, mridangam, இதுக்கு diploma in Carnatic music from Kalakshetra ஃபவுண்டேஷனில் முடித்தவங்க அல்லது degree in Carnatic music from a recognised யூனிவர்சிட்டியில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Experience minimum five years teaching experience with regular art practice முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி இருபதாயிரத்துலேருந்து முப்பத்தி ஆறாயிரம் வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக டீச்சிங் போஸ்டிங் யார் யாருக்கு அப்படின்னா, தமிழ், இங்கிலீஷு, தெலுங்கு, சான்ஸ்கிரிட் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிகிரி அல்லது master degree in the relevant சப்ஜெக்டில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் five years experience in teaching ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி எவ்வளோ தராங்க அப்படின்னா, பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரலும் தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி அப்ளை பண்ணோம் அப்படின்னா, டிஸ்கிரிப்ஷனில் இவங்க SITE LINK மற்றும் NOTIFICATION LINK கொடுத்துருக்காங்க. அந்த NOTIFICATION லிங்க்லேயே அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, வேறு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் சர்டிஃபிகேட் இருந்துச்சு, அதெல்லாம் அட்டாச் பண்ணி the director, Kalakshetra foundation, Thiruvanmiyur, Chennai six double zero zero four ஒன்றுக்கு முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே கிடைக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேருக. மேலும் இந்த பயனுள்ள தகவலை பலருக்கு பரப்புக. நன்றி, வணக்கம்.